Bounds.
தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத அளவிற்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையில் மிகப்பெரிய ஊழல், கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திரு JR திரு முருகேசன் அவர்களும், DR திரு சுப்பையா அவர்களும், CSRகள் திரு பொன்ராஜ், திரு முத்துராஜ் ஆகியோர்கள் சேர்ந்து கூட்டுறவுத்துறையில் திருநெல்வேலியில் மலிவான மூன்றாம் தர, நான்காம் தர கெட்டுப்போன தரமற்ற பொருட்களை மிக குறைந்த மலிவு விலைக்கு வாங்கி, ஆனால் அரசுக்கு அதிக விலைக்கு வாங்கியது போல் கணக்கு காண்பித்து பல கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளார்கள். இதனால் அவர்கள் சொகுசு பங்களா, வீடு என அவர்களுடைய பெயரிலும் அவர்கள் பினாமி பெயரிலும் சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளார்கள். இது போக கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியை சேர்ந்த திருப்தி என்ற நிறுவனத்திலும், சிவகாசி அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் சிவகாசியைச் சேர்ந்த ஸ்ரீ முரளிகிருஷ்ணா சோப் ஒர்க்ஸ் என்ற நிறுவனத்திலும் உள்ள பொருட்களையும் கொள்முதல் செய்து அனைத்து கிராமங்களுக்கும் நியாய விலைக்கடைகளுக்கும் அனுப்பி பொதுமக்கள் தலையில் இதை கட்டாய விற்பனை செய்து வருகிறார்கள். இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். மிகப்பெரிய கூட்டுறவுத்துறையில் தமிழகத்தில் எங்குமில்லாத அளவிற்கு திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஊழல் செய்த அதிகாரிகள் JR திரு முருகேசன், DR திரு சுப்பையா, CSRகள் திரு பொன்ராஜ் மற்றும் முத்துராஜ் அவர்கள் மீது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும், அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களும், தமிழ்நாடு உணவுப் பொருள் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் செயலாளர் அவர்களும், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்களும், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அனைவரும் கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த ஊழல் பேர்வழிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு நன்மை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பேச்சிமுத்து, கீழப்பாட்டம் பேச்சிமுத்து, வழக்கறிஞர், சமூக ஆர்வலர், தமிழ்நாடு உணவுப் பொருள் பாதுகாப்பு இயக்கம். நன்றி.